தேன் எப்படி கெட்டு போகாம இருக்குது அப்படிங்கிறத நீங்க அறிவியல் பூர்வமா தெரிஞ்சுக்கிறதுக்கு அஞ்சு விஷயங்கள் இருக்கு. அதை இப்ப நம்ம ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நீர்ச்சத்து. ஸோ இந்த தேன்ல பாத்தீங்கன்னா மிக குறுகிய அளவான நீர்ச்சத்து மட்டும்தான் இருக்குது. ஸோ வாட்டர் கண்டென்ட் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பதினேழுல இருந்து பதினெட்டு சதவீதம் தான் இந்த வாட்டர் கண்டென்ட் தேன்ல இருக்குது. ஸோ இந்த வாட்டர் கண்டென்ட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால பூஞ்சைகள், பாக்டீரியாக்கள், அதாவது நுண்ணுயிரிகள் வாழ தகுதியற்றதா இந்த தேனானது உருவாயிருது. இந்த தேனோட பிஹெச் தன்மை பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் டூல இருந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் இருக்கு. ஸோ இந்த இடத்துல பாக்டீரியானாலேயோ இல்லை பூஞ்சைகள்னாலேயோ வளர முடியாது. அதனாலையும் தேன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்கள் வந்து கெடாம இருக்குது. அடுத்தது வந்து சர்க்கரையோட அளவு. இந்த தேன்ல பார்த்தீங்கன்னா அதிகப்படியான குளுக்கோஸும் ஃப்ரக்டோஸும் வந்து கலந்துருக்குது. ஸோ இப்போ ஒரு பொருள் வந்து கெட்டு போகாம இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல அதிகமான சர்க்கரையோ இல்லை அதிகமான உப்பையோ நீங்க போட்டுட்டீங்கன்னா போதும். அதாவது அந்த திரவம் பார்த்தீங்க அப்படின்னா தெவிட்டிய கரைசலாக மாறிடுச்சு அப்படின்னா நமக்கு அந்த ஆஸ்மாட்டிக் ப்ரெஷர் வந்து கிரியேட் ஆயிரும். இந்த ஆஸ்மாட்டிக் ப்ரெஷர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எந்த ஒரு பொருளும் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் ஆகாத முடியாதபடி அந்த கரைசல்ல இருக்கும். ஸோ அந்த ப்ரெஷர் இந்த தேன்ல இருக்கிறதுனால நமக்கு இந்த பாக்டீரியாவோ இல்லை பூஞ்சைகளோ வளர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லாமல் போயிருது. ஸோ நீர் இழப்பால தான் இந்த பாக்டீரியாவோ இல்லை பூஞ்சைகளும் பார்த்தீங்கன்னா வளர முடியாத சூழ்நிலையில இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி இந்த ஆஸ்மாட்டிக் ப்ரெஷரும் ஒரு காரணமாக இருக்குது. பொதுவாக தேனீக்கள் வந்து தேனை சேகரிக்கும் போது அதோட கூட்டில் பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ் ஆக்சிடேஸ் அப்படிங்கிற ஒரு என்சைமை வந்து உருவாக்கிறது. இந்த என்சைமானது ரொம்ப நாள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் பெராக்சைடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேர்மத்தை இந்த தேனில் உருவாக்கிறது. ஸோ இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு பார்த்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த கிருமி நாசினின்னு சொல்லலாம். இப்போ இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு சொல்யூஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்டு பாக்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இயற்கையாகவே கிருமிகளை நீக்கம் செய்யக்கூடிய ஒரு சொல்யூஷன் தேன்ல இருக்கிறதுனால தான் அந்த தேனானது ரொம்ப நாள் வந்து கெட்டு போகாம இருக்கு. தேன்ல ஒரு படலம் மாதிரி அந்த தேனீக்கள் எல்லாம் வந்து ஒரு வேக்ஸ் மாதிரி கிரியேட் பண்ணிடுது. ஸோ இந்த வேக்ஸ் இருக்கிறதுனால நமக்கு ஈரப்பதமோ இல்லை காற்றோ பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரி ஆக முடியாத மாதிரி இருக்குது. அதனால இந்த வாட்டர் கண்டென்ட்டோட அளவு பார்த்தீங்கன்னா கம்மியாயிருது. ஸோ இந்த வேக்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா தேன் வந்து ரொம்ப நாள் கெடாம இருக்கிறதுக்கும் ஒரு முக்கியமான காரணம்.